அம்மா, நான் வீட்டில் பிறந்து ஒரே குழந்தை, வயசு இருபத்தொரு வயது.
ஏன் கல்யாணம் வேணாங்கிற? சரி. ம் ம்
இந்த நாட்டுக்கு அதிபதி நான். அதாவது ஒரே பிள்ளையா பிறந்து நமக்கு என்ன இல்லை, நான் நிறைய படிக்கணும்.
ஆ
உன்னை சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா விட்டுட்டு இறந்துட்டாரு. அதனால் வரைக்கும் எப்படிலாம் கஷ்டப்பட்டு என்னை வளர்த்துருப்பீங்க.
வளர்த்துருப்பேங்க.
எங்கள் அம்மா போல இந்த உலகத்தில் யாருமே இல்லை.
உங்கள் அம்மா மாதிரி.
பெத்த தாயை போல மற்றவர்கள் யாருக்கும் தெரியும். உனக்கெல்லாம் என்னடா தெரியும்? நீ எல்லாம் தேவடியா இருக்க போகிறதா தேவடியா போயா. எங்கள் அம்மா அப்படி இல்லை, பத்தினி பதிவரத.
ம்
எங்கள் அம்மாடா,
ஆ உன் அம்மா தான்.
ஏய் எங்கள் அம்மா,
இந்த அடிக்கிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்கூடாது.
எங்கள் அம்மாடா,
இன்னும் ஒரு அடி பட்டுதுன்னு வச்சுக்க, ஆடி மாதம் அடிப்பான ஒரு பண்ணி அடிக்கிற மாதிரி தான் அடிப்பேன்.
ஏய் அம்மா, நான் படிக்கக்கூடிய வயதுல எனக்கு கல்யாணம்னு சொல்றியே, அதை விட உலகத்தில் எனக்கு பொம்பளைன்னா எப்பயுமே பிடிக்காது.
கண்ணே.
ஆ உனக்கு பிடிக்காது, உனக்கு மட்டும் பிடிக்காது பிடிக்காது. ஆ பார்க்க மாட்டாரு.
நாட்டு விடுறா சுவிட்ச் ஆஃப்.
சுவிட்ச் ஆஃப்.
பெண்களை கண்டு இதுவரைக்கும் என்னுடைய முகத்தினால் பார்த்ததே இல்லை.
ஒரு கையில சிகரெட், ஒரு கையில சிகரெட் வச்சுப்பாரு, கண்ணாடி கூலிங் கிளாஸ் கண்ணாடி வச்சுக்கிட்டு ஒரு கையில வண்டி, காதுல போனு. இரு வந்துட்டு இருக்கேன் வரவன்.
ஏய் ஏய் விட்றா.
இரு இரு. எந்த உலகத்துல ஆட்டாடி முடிஞ்ச உடனே மாமியாருக்கு இட்லி வாங்கிட்டு போய் கொடுத்தவன்.
தம்பி
டேய், மாமியார் பெத்த பிள்ளை மாதிரி பார்த்துக்குதுடா, ஏன்டா அந்த அக்கா வச்சுக்கிற?
தம்பி,
ஆட்டம் முடிஞ்ச உடனே அத்தை ரெடியாரு சுடுதண்ணி போட்டே இந்தா இட்லி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ஏய் ஏய் வாய்முறா, டே பிண்டு வாய்முறா.
ஏய் போடா குரங்கு மூஞ்சா, நீ வாப்பா.
உங்கள் அம்மா கூட என்னை பார்த்துருக்க மாட்டாங்க, என்ன பெற்ற அம்மா கூட அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் என் மாமியார் வந்து எங்கள் தாய் போல.
நான் ஒரே வார்த்தை உனக்கு முன்னாடியே சொல்லிவிட்டேன்.
புரியுதா? நீ இங்கே வந்தால் தான் சாப்பாடு. ஆனால் நான் அப்படி இல்லை, என்னை வீட்டில் உட்கார வச்சுட்டே சாப்பாடு கொடுக்க.
போய் இப்போ பணத்தை பூரா உம்படி சாப்பிட்றேன்.
ஆறா போய்
இல்லை, அது ரயில்வேல இருந்து சம்பளம் எடுக்கிற ஓய்.
ஆ ரயில்வே ரயில்வே பணம், ரயில்வே பணம், ரயில்வே பணம்,
அது
பென்ஷன் பென்ஷன் பணம்.
ஆ பென்ஷன் பணம்.
எனக்கு கல்யாணம் பண்ணி சொல்றீங்களா?
ஆமா ஆமா
எனக்கு இது வரைக்கும் எனக்கு இப்பேற்பட்ட நாளையில
கல்யாணம் தான்
ஆமா.
எனக்கு வயது இருபத்தோரு வயது ஆகிறது.
இருபத்தி ஒன்று.
அதனால எனக்கு கல்யாணம் ஆசை இப்ப இல்லை.
ஆ எம்மா.
நீங்க எந்த பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்கிறீர்களோ அந்த பெண்ணை மட்டும்தான் ஆகாய மரிய பூமாதேவி சாட்சியாக இந்த ஊரில் அமர்ந்திருக்கும் ராஜாராணி மேல ஆணையா, இந்த முத்துமாரி மேல நான் ஆணையா சொல்றேன், உன் மேல சத்தியமா சொல்றேன்.
ஆ ஆணையா? சரி, என் மேலே சத்தியம் பண்ணாரா செத்து போயிடுவேன்.
நான் எந்த கண்ணாலையும் சரியா எந்த பெண்ணையும் என் கண்ணினால் நேர்ந்துட்டு கூட பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
என் தாயை தவிர, என் தாயை சொல்லக்கூடிய வார்த்தையை தவிர ஒரு பெண்ணை பார்த்துட்டு நான் ஆசையும் வைக்க மாட்டேன்.
ஏலே ஏய் ஏய்
எங்க அம்மா சொல்ற பொண்ணை தவிர யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன். சத்தியம் சத்தியம்.
ஆ இங்கே அங்கே இங்கே பாரு.
நான் பேசுறதுக்குள்ள ஏன்டா முந்திர அவனுக்கிட்ட என்னடா சொல்ற?
அம்மா உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்,
புள்ளைக்கு வேணான்னு சொல்லிட்டான்.
கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டேன். ஆனா ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அது தருதலன்னு பேரிடக்கூடாது.
ஆமா, படிக்க வைக்கணும்.
படிக்கிற பிள்ளையை படிக்க வைக்கணும். கல்யாணம் கல்யாண பருவம் வரும்போது கல்யாணம் செய்து கொடுக்கணும்.
நீங்க பெத்த பிள்ளை நானு. ஏய் நான் நான் வந்து நில்றேன், எங்க அம்மா நிற்கிறேன்.
எனக்கு இன்னும் அந்த கல்யாண ஆசை கிடையாதம்மா, நான் படிக்கணும்னு சொல்றா, தவறு கிடையாது. ஆனா இப்ப என்ன சொல்ற?
பிள்ளைக்கு என்ன மதம் வரல, மதம் வரல, சி சம்மதம்.
இருடா. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அம்மாவா பார்த்து எனக்கு கல்யாணம் செய்து வைக்கிற வரைக்கும் நான் படிச்சுக்கிட்டு இருக்கிற இடத்துலயோ எங்கேயோ எந்த ஒரு பொண்ணையும் பார்த்து ஆசை வைக்க மாட்டேன். யார் விருப்பத்துக்கு கல்யாணம் செய்யணும்னு எனக்கு ஒரு சத்தியம் செய்து.
ஆகாய மரிய பூமாதேவி சாட்சியாக வைத்து இந்த கும்பிடக்கூடிய ராஜாராணி மேல ஆணையா முத்து மாரியம்மன் சாட்சியாக நீங்க பார்க்குற பெண்ணை தவிர நானா எந்த பொண்ணையும் பார்க்கவும் மாட்டேன்.
ஆ சரி சரி. ஆ பார்க்க மாட்டேன்.
இது கட்டியக்கார மேல ஆணையா நான் உன்னை சுத்தமா முழுசா தின்றுவேன்.
என் மேலே செய்யாத, என்ன திங்காத, என்ன தின்னா எலும்பு மாட்டிக்கும்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சரி ராஜா, ஏனென்றால் இந்த அஸ்தினாபுரமானது தந்தையானவர் இருக்கும்போது அவர் பெயரில் இந்த நாடு இருந்துச்சு.
அம்மா உண்மைதான்.
ஆம்பளை ஒரு இறந்து போயிட்டு பொம்பளை அந்த நாட்டை ஆளக்கூடாது.
நாட்டை ஆள முடியாது.
ஏன்னா ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை.
ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை.
இந்த நாட்டை முடிச்சு விட்டீங்க.
அடியே பெண்ணே, I love you.
இது அவன் மூஞ்ச பாருடி, பைபாஸ் ரோடு மாதிரி. அடிமானே தேனே கட்டிப்புடி கட்டிப்புடி இந்த மாம பூ.
யாரு உனக்கு என்ன திறந்தனையா வேற?
ஐயா, எங்க நாடு பரிமள தேசம். நான் சொல்றேன், தள்ளி நில்லுங்க. எங்க நாடு பரிமள தேசம். எங்க அண்ணார் பரிமளராஜன்.
சரி,
என் பெயர் பரிமளா, இது சகுந்தலை.
உன் பேரு சகுந்தலையா?
ஆமாங்க,
சகுந்தலையா?
ஆமா. அடே ஐயா, என் விளக்கத்தை கேட்டீங்கல்ல?
யாரு பேர் என்ன?
நீங்க யாரு? உங்க நாடு ராஜ்யம் என்ன?
வேஷம் வேஷம்
உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் நம்ம நாடு டெல்லி அஸ்தினாபுரி பட்டம்.
பேசாத, அது கடந்தா போட்டோம். அது
அதாவது அஸ்தினாபுரி பட்டம். என் தந்தையார் நீலராஜன், தாயார் ரத்னமலை.
டெல்லி அகஸ்தினாபுரம்.
ஆசைக்கும் அருமைக்கும் பிறந்த என் பெயர் நாமம் துஷ்யேந்திரன்.
ஓ, உங்க நாடு அகஸ்தினாபுரம்.
அண்ணா. ஆமா
அஸ்தினாபுரம்
உங்க தந்தை நீலராஜன்.
ஆமா
நீலராஜன்.
உங்க தாய் ரத்னமாலை.
ஆமா.
உங்க பேரு துஷ்யந்தனா.
தூசியா தானா?
ஏ அண்ணா, அண்ணா, தங்க பாதத்தில் அம்மா சகுந்தலை வந்து செய்கிற அண்ணா.
அடியா பெண்ணே! ஆனா என்னை பார்த்துட்டு யாரு அண்ணாங்கிறாங்களோ அப்பவே I love you.
அப்பவே
யாரு? அண்ணா, உனக்கு நான் தங்கச்சி, நான் தங்கை.
ஒத்தையில பரவாயில்லையா அத்தை மக புள்ள.
என்னடி?
எனக்கு தெரியாது.
இவர் வந்து எனக்கு அண்ணன், நான் ஒரு தங்கை.
ஆ சரி,
இவர் வந்து என் மீது ஆசை வைத்தால் பார்க்கக்கூடிய மன்னன் என்ன சொல்லுவாங்க? மக்கள் என்ன சொல்லுவாங்க?
அவங்க ஏதோ சொல்றாங்க.
சிரிச்சு மூஞ்ச காரி துப்புவாங்கடி அவர் மீது ஆசை வைத்தால்.
ஏய்,
கழுதை, அவர் தான் அறிவட்ட மாதிரி பேசுறாருன்னா நீயும் பேசுறிய கழுதை. படி.
அவன் மகன் வந்து
வாழ்ந்தாலும் உன் கூட,
முடியாது,
ஆடுறான்டி, உனக்கு என்ன?
செத்தாலும் உன்னோட தான்.
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதா?
பாடுங்க.
ஏ வாடி போ
ஏய் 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 லூசு, வா வா.
வா. என்னையா?
ஏ I love you.
என்னைய
ஏன் சாமி அவ போனா போறா, அவ நாடு மாறி நானா முடியாதுங்கிறேன் உனக்கு.
நீ கிட்ட வந்தா என் அம்மா அழகா இருக்கும். சரி சரி,
ஆ
அவ எனக்கு தேவையில்லை.
அவ வேணாம், நான் இருக்கிறேன் உனக்கு.
அவ இனி எனக்கு வேணாம்.
அவ வேணாம்
அவளை நான் தேடி போகக்கூடாது.
வேணாம்.
ஆனால் அவளா என்னை தேடி வரணும். ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா?
ஐடியா
அவளே என் கூட வரணும்.
உனக்கு ஐடியா தானே?
ஆமா,
இந்த ஊர்ல எத்தனை கிழங்கு நான் சேர்த்து வச்சேன்
சீக்கிரம் என்னை தேடி வரணும்.
எனக்கு தெரியாது. இரு,
அவளை தேடி நான் போய் யாரு கேட்டா அவளை நான் போய் தேடி போனா வச்சுக்கா என்னை அவன் மதிக்க மாட்டான்.
ஆமா ஆமா,
நீ போக வேணாம்.
அவளை அவளா வரணும். சீக்கிரம் ஒரு ஐடியா டக்குன்னு.
வருவா. நேரா கயிறு எடுக்கிற, ஆலமரத்தை தூக்கு மாட்டுற மாதிரி தொங்குற, கயிறை மாட்டிட்டு தூக்கு மாட்டுற மாதிரி நடிக்கிற
டாக்டர் கையில் எடுத்துக்க.
காது கேக்குதா இல்லையா?
நடிக்கிற நடிச்சனா அப்ப உடனே வருவா. இரு, கயிறு போய் எடுத்து வரேன்.
சீக்கிரம் வா. நான் சாகணுமா?
ஆமா ஆமா.
சாமி நீ செத்தாலும் எனக்கு கவலை இல்லை. இந்த ஊர் அட்வான்ஸையும் சம்பளத்தையும் வாங்கி கொடுத்து அப்புறம்
நல்லா இருக்கும் கட்டம்.
இந்தா தூக்கு மாட்டு, தூக்கு மாட்டுற மாதிரி நடி.
என் என் உயிரே போயின்னு உனக்கு சம்பளம்.
அப்புறம்
அம்மா உனக்குலாம் இருக்கும் அம்மா. தேவடியா சாகணும் அவ்வளோதானே?
ம், கையில் போட்டு விடு.
அடே
சீக்கிரம் சாவு.
நான் ஐயோ.
செத்து போயிட்டான் அவன். எட்டே எட்டே சொன்னாச்சு.
என்னடி யாரு?
எட்டே உன் பின்னாடி வந்தானே அந்த கிருஷ்ணன் உன்னால தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்குறான்.
ஆமா கிருஷ்ணன் தூக்க மாட்டேங்கிறாரா? ஏ சாமி, ஐயோ, ஏ தண்ணிடி, ஏ தண்ணி, தண்ணி கொண்டு வாடி அம்மா. ஏ தண்ணி, தண்ணி கொண்டு வாடி, தண்ணி கொண்டு தண்ணி கொண்டு வாடி. ஐயோ ஐயோ, ஏங்க ஏ கண்ணாளரே ராஜமன்னா, ஏ கண்ணாளரே ராஜமன்னா, இந்த கண்ணியாளா என்ன செய்வேன்? இந்த கண்ணியாளா என்ன செய்வேன்? நான் வாடாதே முள்ளரும்பி, வாடி நல்லா வளர்கிறேன். நான் வேரோடு சாகிறேன். ஏ சாமி, ஏ சாமி, ஏ கவி, ஏ வாடி வாடி தண்ணி எடுத்து வாடி. ஏ தண்ணி கொண்டு வரீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, தண்ணி தண்ணி தண்ணி. ஏய் ஏய் மாடு மாறி தண்ணி இங்க ஊத்துறி. ஐயோ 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 ஐயோ, அம்மா, ஏய்
அம்மா ஓய்வுது ஓய்வுது, அம்மா ஓய்வுது ஓய்வுது, தண்ணி ஓய்வுது.
உயிர் போக போகுது, உயிர் போக போகுது தோழி.
அம்மா தொங்குது.
ஐயோ ஐயோ, என்னடி செய்யுது?
அவன் முன்னையே கேட்டா தொங்குது. இப்ப
இப்ப என்னடி செய்யலாம்?
இங்க வா. அவன் செத்தாலும் சிவலோக பதவி அடையட்டும், உன்னையே கட்டிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
என்னது?
அவன் செத்தாலும் சிவலோக பதவி அடையட்டும்.
முடியாது, முடியவே முடியாது. ஏய் நான் வந்து அவரை சுவாமி மன்னவா நான் உங்களே திருமணம் செய்து கொள்கிறேன் பா சொன்னா இங்க பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் சிரிச்ச மூஞ்சிலே காரி துப்புவாங்க. நீ கழுத.
அவ்வளவு சிரிச்சு தூ சூத்துல துப்புனாலும் கவலை இல்லை நம்மளுக்கு.
ஓ, ஒரு வார்த்தைக்கு.
ஒரு வார்த்தைக்கு நீ சொல்லு, அவன் உயிர் போறது என்னமோ உறுதிதான்.
ஏனென்றால் அவர் உயிர் போக போறது உறுதி. அவர் செத்தாலும் நான்காவது முத்தி மோஜி அடைவாரு.
அம்மா செத்து போயிட்டான்.
ஐயோ ஐயோ, போகுது போகுது போகுது, உயிர் போக போகுது.
இருடி அம்மா, அம்மா தெரியலடி. ஹலோ எட்டிய மருதாம்பா, நம்ம என்ன அடி செய்ய போறோம்? எட்டே எட்டு நேரம் மணிக்கு உன் புடிச்ச ஆட்டோல வந்தான், செத்து போயிட்டாண்டி. எட்டே காசா விட்டு கொடு. என் காசா பத்த நம்ம என்ன செய்ய போறோம்? வேப்பூருக்கு சொல்லு, ஐஸ் போட்டி வரணும். ஐஸ் போட்டிக்கு போன் பண்ணுடி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ உங்க மொக பார்வதி சொல்லி கொடு. பார்வதி உன் மாமனார்ட்டெல்லாம் சொல்லிவிடு, இனிமேட்டு தக்காளி வரமாட்டான் சொல்லிவிடு. ஐயோ ஆ ஆ ஆ எட்டே விளக்கு நல்ல விளக்கு எல்லாத்தையும் எடுத்து வைங்கடி. மரக்காலாம் எடுத்து வச்சிரு. ஆமா ஆ அங்கே சொல்லு சீக்கிரம். எட்டே அந்த வேப்பூர்ல வேப்பூர்ல காய்கறி மாமூடு புளி விற்கிறானே, அவன் காய் விற்கிறான்டா நக்கிவுலா, உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த வேப்பூர்ல தாய் மாமன் காய் விற்கிறானே அவன் நின்று சொல்லு. ஆ ஏதாவது நாலு பேர் வந்தானா தூக்கிட்டு வரேன், யாரும் இல்லைன்னா காலை பிடிச்சி தர தர ஈத்துட்டு வரேன். ஆ சொல்லிவிடு, நான் ஈத்துட்டு வரேன் சீக்கிரம். வை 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 வை.
தோழி, நான் வார்த்தை சொல்லலாமா?
போ, அவன் உயிர் போயிடுச்சு.
யாரும் தவறு நினைக்க மாட்டாங்களா?
உயிர் போ போகுது.
ஆ
தப்பு தவறா இல்லை, எப்படி உயிர் போயிடும்? ஒரு வார்த்தைக்கு தானே சொல்ல போற, சொல்லு.
அப்படியா?
நீ சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க மாமா, நான் உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறேங்க சாமி. நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க ஒரு கோபுரம், நான் ஒரு குப்பை. நீங்க ஒரு சந்தனம், நான் ஒரு சாக்கடை. நீங்க ஒரு மேல்நாட்டு மன்னன், நான் வந்து உங்களுக்கு புரை வரக்கூடிய சிற்று அரசர்கள். உனக்கு எனக்கு இணை வச்சா எட்டாது.
கயிறம் டீ வேணும்.
நானும் நானும் நந்தவனம் வருகின்ற பொழுது என் மீது ஆசை வைத்து கண்ணே மணியை ரதி என்ற வழிபதமாக என் மீது ஆசை வைக்கிறீங்களே, நியாயமாக அது? ஒரு முறைக்கு
சந்தனம், சாக்கடை, குங்குமம், கோபுரம் அதெல்லாம் அந்த புறத்தில் தவிர வாழ்க்கையை தொடங்க வேண்டும்.
அப்படியா?